ஆண்டவர் யாருக்கு கண்மலையாய், கோட்டையாய், தஞ்சமாய் இருப்பாரு தெரியுமா? யாருக்கு தெரியுமா? எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை இப்படி சொல்றவங்களுக்கு தான்.
நான் உம்மை நேசிப்பேன்.
இன்னைக்கு நீங்க தான் உங்களை கேள்வி கேட்கணும். உங்க எல்லாவற்றிலும் அவரை நேசிக்கிறீங்களா?
ஆமென்.
இல்ல other areas in your life which you do not allow God inside?
Yes.
ஆண்டவர் உங்களை ஒரு சில இடங்களுக்குள்ள உங்கள் இருதயங்களில், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் அனுமதிப்பதில்லை. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் அது தப்புன்னு.
ஆமென்.
உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த இடத்துல ஆண்டவரால வாசம் செய்ய முடியாது.
ஆமென்.
அது அழுக்கு நிறைந்த பாவமுள்ள ஒரு இடம். அது உங்களுடைய இருதயத்துல ஒரு ஓரத்துல இருந்தாலும் உங்களை முழுவதும் கறைப்படுத்துகிற ஒரு காரியமா இருக்கும் என்றால் அந்த இடத்துல கர்த்தரால வாசம் செய்ய முடியாதே.
Yes. எஸ்.
ஆனா இன்றைக்கு எல்லாவற்றிலும் ஆண்டவரே, ஒரு இடம் கூட I have nothing to hide from you, I have nothing to prevent you from entering அப்படின்னு உங்களால சொல்ல முடியும்னா, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கண்மலையாய், கோட்டையாய், துருகமாய், தஞ்சமாய், மீட்பராய், ராஜாவாய் அவர் மாறுவார். இன்னைக்கு ஒருவேளை அப்படிப்பட்ட இடங்கள் இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஒப்பு கொடுத்துருங்க ஆண்டவர் கையில.